நாங்கள் இன்றைக்கி எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா பண்ணாரி அம்மன் கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஒரு வருஷமாக ஒரு வேண்டுதல் இருந்துச்சு, அதை இன்றைக்கி தான் முடிக்க போயிட்டுருக்கோம். நாங்கள் போகிற வழி எல்லாமே ஒரே எங்களோட நினைவுகள் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா நானும் என்னோடய ஹஸ்பண்டுமே இங்கே சத்தியமங்கலத்தில் இருக்க டிஎன் பாளையத்தில் இருக்க ஜேகேகேஎம் முனிராஜா காலேஜில் தான் படித்தோம். அந்த முன்னாடி என்ட்ரன்ஸை பார்த்த உடனேயே பல நினைவுகள். போகிற வழியிலேயே ஹிமாலயா ஸ்டோர் பார்த்தோம். எனக்கும் தம்பிக்கும் கொஞ்சம் சோப்பு க்ரீம் எல்லாம் தீந்துருச்சு. சரி போகிற வழியிலே இருக்கிற நம்ம வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அதையும் வாங்கிட்டோம். வாங்கிட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு போனோம். கோவிலில் பார்த்தா இன்றைக்கி கூட்டம் இருக்காதுன்னு நினச்சோம். ஆனால் ரொம்ப கூட்டம் இல்லை, ஓரளவுக்கு கூட்டம். சாமியெல்லாம் ரொம்ப க்யூவில் நின்று வெயிட் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு சாமியை பார்க்குறதுக்கு க்யூவில் நின்று. நல்லா கூட்டமாகவே இருந்துச்சு. நாங்கள் வந்து இட நாளில் போனோம்னா கூட்டம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி ஒரு இடை நாளில் வந்து சாட்டர்டே அந்த மாதிரி போகலாம் அப்படின்னு நினச்சி வச்சுருந்தோம். ஆனால் அப்போ போகும்போதுமே ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. தம்பியெல்லாம் லைனில் நின்று சாமியை பார்க்க போகும்போது ரொம்ப அழுதுட்டான். எப்படி கோவில் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் இங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை இந்த கோவிலுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து அம்மாவுக்கு ஒரு வேண்டுதல் இருந்துச்சு, தம்பிக்காக ஒரு வேண்டுதல் வச்சுருக்காங்க. தம்பிக்கும் கரெக்டாக ஒன் இயர் முடிஞ்சிருச்சு. நேற்று தான் தம்பிக்கு பர்த்டே. அதனால் நாங்கள் அடுத்த நாள் எல்லாருமே கிளம்பி கோவிலுக்கு வந்துட்டோம். யாரெல்லாம் இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாரெல்லாம் இந்த ஊரில் இருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக் இந்த ஊர்லேருந்து என்னோடய வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கோவிலில் வந்து தேங்காயெல்லாம் நம்மளே தான் உடச்சிக்கணும். இந்த மாதிரி இடத்துல போய் நம்மளே தான் உடச்சிக்கணும். அதே மாதிரி நாங்களுமே தேங்காய் பழம் எல்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம். நாங்கள் தேங்காய் உடைக்க போகும்போது பார்த்திங்கன்னா க்யூ வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஒரே ஒரு லைன் மட்டும் தான் நின்றுருந்துச்சு. நாங்கள் தேங்காய் உடச்சிட்டு போகிறதுக்குள்ளே அந்த க்யூ வந்து ஃபில் ஆயிடுச்சு. நாங்களும் வேக வேகமாக போனோம். போய் சாமியெல்லாம் பார்த்து சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டோம். அதுக்கப்புறம் பொங்கல், புளியோதரை, வெண்பொங்கல் அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். நாங்கள் வந்து பவானி சாகர் வழியாக வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அந்த வழியாக வந்தோம். அங்கே வந்துட்டு அங்கே இருக்க கடையிலலாம் ஃபிஷ்ஷு அப்புறமா லன்ச் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். அவ்வளோதான். நாங்கள் வந்து இப்போ வந்து ஊட்டிக்கு போக போகிறோம். ஊட்டியில் போய் ரெண்டு மாதம் ரெஸ்ட் எடுக்க போகிறோம். அதனால நாங்கள் ஊட்டிக்கு கிளம்பிட்டோம்.
போகிற வழியில் டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் அதெல்லாம் சாப்பிட்டு நாங்கள்லாம் ஒரே நல்ல தூக்கம் தூங்கிட்டே ஊட்டிக்கு போயிட்டோம். இங்கே இருந்துட்டு வெயிலில் இருந்துட்டு ஊட்டிக்கு போகும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா காற்று, ரொம்ப சில் கிளைமேட்டாக இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான், நாங்கள் ஊட்டிக்கு போயிட்டோம். ஒவ்வொரு தடவையும் ஊட்டிக்கு வரும்போதெல்லாம் புதுசாக இருக்க மாதிரி இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் ஒரு தடவை ஊட்டியை விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். உங்கள் எல்லாருக்கும் பாய்.